Hello friends, இன்னைக்கு நம்ம சேனல்ல என்ன பார்க்க போறோம்னு பார்த்தீங்கன்னா, நவம்பர் முப்பதாம் தேதி சனிக்கிழமை அன்று கார்த்திகை அமாவாசையானது வருதுங்க. இந்த கார்த்திகை அமாவாசையினால கிரகங்களின் மாற்றத்தால் தனுசு ராசி நேயர்களுக்கு என்ன பலன் கிடைத்திருக்கு, இதனால அவங்க வாழ்க்கையில என்ன மாற்றம் நடக்க போகுது அப்படிங்கிறத பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி இந்த கார்த்திகை அமாவாசையோட சிறப்பு என்னங்கிறத பார்த்துட்டு அதுக்கப்புறம் உங்களுடைய ராசிக்கு என்ன பலன் கிடைத்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். அதனால தனுசு ராசி நேயர்கள் இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாம முழுமையா பார்த்து பயனடைங்க. கண்டிப்பா இந்த கார்த்திகை அமாவாசையினால உங்களுடைய ராசிக்கு என்ன பலன் கிடைத்திருக்கு அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கோங்க. முதல்ல இந்த கார்த்திகை அமாவாசையோட சிறப்பை பார்த்தீங்கன்னா, இந்த நாளை கிருஷ்ணர் கொண்டாடக்கூடிய கார்த்திகை அமாவாசை அப்படின்னு சொல்லலாம். அப்படிப்பட்ட இந்த அமாவாசை தினத்தோடைய திதி செய்ய உகந்த நேரம் என்ன, இதனுடைய சிறப்பு என்ன, இதனுடைய முக்கியத்துவம் என்ன அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கோங்க. அதுக்கப்புறம் தனுசு ராசி நேயர்கள் வழக்கம்படி உங்களுக்கு என்ன பலன் கிடைத்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். பொதுவாகவே அமாவாசை அப்படின்னு சொல்லும் போது இந்த நாள் மாதந்தோறும் வரக்கூடிய ஒரு முக்கிய தினமாக சொல்லலாங்க. அதாவது அமாவாசை அப்படின்னு சொல்லும் போது முன்னோர் வழிபாடு அப்படின்னு சொல்லலாம். இந்த அமாவாசை அன்று பித்ருக்களுக்கு உரிய பூஜையை முறைகளாய் செய்வது வழக்கமான ஒரு விஷயம் அப்படின்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் அமாவாசை தினத்தில் காகத்திற்கு சாதம் வைப்பது, பசு மாட்டிற்கு வாழைப்பழம், அகத்திக்கீரை கொடுப்பது, இந்த மாதிரி விஷயங்களும் நம்ம செய்வோங்க. மேலும் பார்த்தீங்கன்னா இந்த நாளில் குலதெய்வ வழிபாடு மேற்கொள்வது ரொம்ப ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்லலாம். அப்படியான விசேஷமான இந்த அமாவாசை கார்த்திகை மாதத்தில் வருவது இன்னும் சிறப்பான பலனை நமக்கு தரும் அப்படின்னு சொல்லலாம். அதாவது மகாபாரதத்தில் கிருஷ்ணர் கார்த்திகை அமாவாசையை மங்களகரமானதாக சொல்லியிருக்காரு. இந்த நாளில் தன்னை வழிபடுமாறு பக்தர்களுக்கு அறிவுறுத்திருக்கார் அப்படின்னு சொல்லலாம். இந்த மாதிரி நம்ம செய்யறதுனால ஒன்பது கிரகங்களிலிருந்து வரும் எதிர்மறையான தாக்கம் அகன்றுவிடும் அப்படின்னு சொல்லப்படுது. கார்த்திகை அமாவாசையை அனுசரிப்பதன் மூலம் மக்கள் பாதகமான விளைவுகளை சமாளிக்க முடியுங்க. தீபாவளி கொண்டாட்டங்கள் கார்த்திகை அமாவாசையின் முக்கியத்துவத்தை அதிகரிக்கிறது அப்படின்னு சொல்லலாம். இந்த ஆண்டு கார்த்திகை அமாவாசை நவம்பர் முப்பதாம் தேதி அனுசரிக்கப்படுகிறது. இந்த மாதத்தில் அமாவாசை திதியில் இந்த விஷயங்களை செய்யும் பொழுது உங்களுக்கு நோய் நொடிகள் அண்டாதுங்க. தீராத பிணிகள் தீர கார்த்திகை அமாவாசையில் நாம் மறக்காமல் செய்ய வேண்டியது என்ன அப்படிங்கிறத பார்க்கலாம். அதிகாலையிலேயே குளித்து சுத்தமாக இருக்க வேண்டும். சைவ உணவை மட்டும் சாப்பிட வேண்டும். இந்த காலத்தில் நம் முன்னோர்கள் நம்முடன் வசிப்பதால் கேளிக்கை நிகழ்வுகளை தவிர்க்க வேண்டுங்க.
நம்முடைய முன்னோர்களை வழிபட்ட பின்னரே மற்ற பூஜைகளை இந்த நாளில் செய்யலாம். கார்த்திகை அமாவாசையில் காலையிலேயோ அல்லது மாலையிலேயோ அன்னதானம் செய்வது நல்லதுங்க. பசு மாடுகளுக்கு பழம் அல்லது உணவளிப்பது நல்லதுங்க. இத்துடன் நம் முன்னோர்களுக்கு அமாவாசை என்று தர்ப்பணம் செய்வது மிகவும் சிறப்புங்க. இந்த மாதிரி செய்வதனால் முன்னோர்கள் நம்மை ஆசீர்வாதம் செய்வதாக சொல்லப்படுது. அதன் மூலம் பித்ரு சாபம், முன்னோர் சாபம் ஆகியவை நம்மளுடைய வாழ்க்கையிலிருந்து விலகி சுபிட்சம் உண்டாகலாம். மேலும் பார்த்தீங்கன்னா புத்திர பாக்கியம், ஞானம், கல்வி, சுக சம்பத்துகள் ஆகியவை நமக்கு சிறப்பாக கிடைக்கும் அப்படிங்கிறத ஐதீகமாக சொல்லப்படுது. ஸோ முடிந்த அளவுக்கு நீங்களும் இந்த மாதிரி கார்த்திகை அமாவாசை நாளுடைய சிறப்புகளை தெரிந்து கொண்டு நீங்களும் பின்பற்றிங்கன்னா உங்களுக்கும் நல்ல பலன்கள் கிடைக்கலாம். ஸோ கார்த்திகை அமாவாசையோட சிறப்பு என்னங்கிறத தெரிஞ்சிருப்பீங்க. இதன் பிறகு தனுசு ராசி நேயர்களுக்கு இதனுடைய கிரகங்களின் மாற்றத்தால் என்ன பலன் கிடைத்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். எந்த நேரத்திலும் தகுதி குறையாமல் செயல்படக்கூடிய தனுசு ராசி நேயர்களுக்கு உங்களுடைய எண்ணங்கள் அனைத்துமே இந்த நேரத்தில் நிறைவேறலாம். உங்களுடைய பேச்சின் இனிமையால் காரியம் கைகூடி வருங்க. இதனால சுப பலன்கள் உங்களுக்கு கிடைக்கலாம். எதிர்பார்த்த உதவிகளும் உங்களுக்கு கிடைக்க போகுது. ஆனாலும் பார்த்தீங்கன்னா எதிலும் கூடுதல் கவனத்துடன் செயல்படுவது தனுசு ராசி நேயர்களுக்கு நல்லதுங்க. உங்களுடைய தொழில் வியாபாரம் இந்த நேரத்தில் திருப்திகரமாக நடக்கலாம். இதனால உங்களுக்கு எதிர்பார்த்த பண உதவி தகுந்த நேரத்தில் கிடைக்க போகுது. வாடிக்கையாளர்களை அனுசரித்து செல்வது தனுசு ராசி நேயர்களுக்கு நல்லதுங்க. இந்த கிரக மாற்றத்தால் உங்களுடைய உத்தியோகத்தில் இருக்கக்கூடிய அலுவலக வேலையை நீங்க அலைய வேண்டிய ஒரு சூழ்நிலை உங்களுக்கு ஏற்படலாம். இதனால உங்களுக்கு புதிய பொறுப்புகள் சிலருக்கு கிடைப்பதற்கு வாய்ப்புகள் இருக்கிறது. தனுசு ராசி நேயர்களுக்கு வெளிநாடு செல்ல முயற்சி செய்பவர்களுக்கு அனுகூலமான பலன்கள் கிடைக்கலாம். அதே போல உங்களுடைய குடும்பத்தில் எந்த நேரத்தில் சகஜ நிலை காணப்படும். உறவினர்கள் மூலம் நல்ல தகவல்கள் உங்களுக்கு வந்து சேரலாம். கணவன் மனைவிக்கிடையே இருந்த இடைவேளை எந்த நேரத்தில் குறையலாம். குடும்பத்தினருடன் ஆன்மீக பயணம் செல்லக்கூடிய ஒரு நிலை உங்களுக்கு உருவாகும். அதே போல மற்றவர்கள் ஆலோசனை கேட்டு உங்களை நாடி நிறைய பேர் வருவார்கள். உங்களுடைய குடும்பத்தை விட்டு பிரிந்து சென்றவர்கள் மீண்டும் வந்து சேரக்கூடிய ஒரு வாய்ப்பு தனுசு ராசி நேயர்களுக்கு இந்த நேரத்தில் இருக்கிறது. தனுசு ராசியில இருக்கக்கூடிய பெண்மணிகளுக்கு பார்த்தீங்கன்னா இந்த கிரகங்களின் மாற்றத்தால் எதிர்பார்த்த உதவிகள் உங்களுக்கு தகுந்த நேரத்தில் கிடைக்கலாம். கூடுதல் கவனத்துடன் செய்யும் காரியங்கள் உங்களுக்கு சாதகமான பலனை தருங்க. இதனால இந்த நேரத்தில் நீங்க எதை செய்தாலும் அதன் மூலம் உங்களுக்கு சாதகமான பலன் மட்டுமே கிடைக்க போகுது அப்படிங்கிறத உறுதியாகவே சொல்லலாம்.
தனுசு ராசியில இருக்கக்கூடிய அரசியல்வாதிகளுக்கு பார்த்தீங்கன்னா இந்த கார்த்திகை அமாவாசையோட கிரகங்களின் மாற்றத்தால் கட்சி தலைமையின் ஆணையை மீறி தனியாக செயல்பட வேண்டிய ஒரு சூழ்நிலை உங்களுக்கு ஏற்படலாம். இதனால தொகுதி மக்களிடம் நெருங்கி பழகுவது உங்களுக்கு அவசியம். சோ எந்த அளவுக்கு தொகுதி மக்களிடம் அரசியல்வாதிகள் நெருங்கி பழகி பல நன்மைகள் செய்கிறீங்களோ இதனால உங்களுடைய அரசியலில் நல்ல முன்னேற்றம் கிடைக்கலாம். முடிந்த அளவுக்கு அரசியல்வாதிகள் உங்களுக்கு வாய்ப்பை பயன்படுத்தி கொண்டு நீங்க தகுந்த நேரத்தில் உதவிகள் செய்யறதுனால உங்களுக்கு நல்ல பலன் கண்டிப்பா கிடைக்கலாம். அதே போல கலைத்துறையை சேர்ந்த தனுசு ராசி நேயர்களுக்கு வெளிநாட்டு பொது நிறுவனங்கள் உங்களுக்கு வாய்ப்பளிக்கக்கூடிய ஒரு காலகட்டம் அப்படின்னு சொல்லலாம். இந்த நேரத்தில் தனுசு ராசி நேயர்கள் வாய்ப்புகளை தேடி போகக்கூடிய ஒரு சூழ்நிலை உங்களுக்கு இல்லைங்க. நீங்க வாய்ப்பு தேடாவிட்டாலும் வாய்ப்புகள் உங்களை தேடி வரக்கூடிய காலகட்டம் அப்படின்னு சொல்லலாம். உங்களுடைய அயராத உழைப்பால் சில நுணுக்கங்களை கற்றுக்கொள்ளக்கூடிய வாய்ப்பும் இந்த நேரத்தில் உங்களுக்கு அமையலாம். தனுசு ராசி நேயர்களுக்கு இந்த கிரகங்களின் மாற்றத்தால் ஒரு பொன்னான காலம் அப்படின்னு சொல்லலாம். முடிந்த அளவுக்கு தனுசு ராசி நேயர்கள் உங்களுக்கு வரக்கூடிய வாய்ப்புகளை தட்டி கழிக்காமல் பயன்படுத்திக் கொள்வது உங்களுடைய புத்திசாலித்தனம் அப்படின்னு சொல்லலாம். அதாவது சிறு வாய்ப்போ அல்லது பெரு வாய்ப்போ எந்த வாய்ப்பு வந்தாலும் நீங்க ஒரு முறையாவது அதை பயன்படுத்தி பார்த்தால் மட்டுமே அதனுடைய பலன் என்ன அப்படிங்கிறது உங்களுக்கு தெரிய வரும். முடிந்த அளவுக்கு தனுசு ராசி நேயர்கள் இந்த மாதிரி விஷயங்களை நீங்க பின்பற்றுவது உங்களுக்கு நல்லதுங்க. அதே போல அடுத்ததாக மாணவர்களுக்கு பார்த்தீங்கன்னா இந்த கார்த்திகை அமாவாசையுடைய கிரகங்களின் மாற்றத்தால் மற்றவர்களை அனுசரித்து செல்வது இந்த நேரத்தில் மாணவர்களுக்கு நல்லதாக இருக்கலாம். நீங்க அனுசரித்து போறதுனால எந்தவித தப்புமே கிடையாதுங்க. இதனால உங்களுக்கு வரக்கூடிய பிரச்சனை, சிக்கல், கஷ்டம் இது அனைத்துக்குமே இதனால ஒரு தீர்வு கூட கிடைக்கலாம். அனுசரித்து போறதுனால உங்க வாழ்க்கையில எந்தவித பிரச்சனையும் ஏற்படாமல் தவிர்க்கலாம். முடிந்த அளவுக்கு மாணவர்கள் மற்ற மாணவர்களுடன் பழகும் போது கொஞ்சம் நிதானமாக நீங்க செயல்படுவது நல்லதுங்க. அதே போல மாணவர்களுக்கு இந்த நேரத்தில் கல்வியில் திருப்தி அதிகமாக உண்டாகக்கூடிய ஒரு வாய்ப்பும் இருக்கிறது. மாணவர்கள் எந்த அளவுக்கு கடினமாக உழைத்து படிக்கிறீங்களோ அதன் மூலம் உங்களுக்கு பல நன்மைகள் கிடைக்க போகுது அப்படின்னு சொல்லலாம். அதாவது உங்களுடைய உழைப்புக்கேற்ற அங்கீகாரமும் புகழும் இந்த நேரத்தில் உங்களுக்கு தேடி வரப்போகுது அப்படின்னு சொல்லப்படுது. ஸோ இந்த நாட்கள் மாணவர்களுக்கான ஒரு நாட்கள் அப்படின்னு சொல்லலாங்க. ஸோ தனுசு ராசி நேயர்களுக்கு இந்த கார்த்திகை அமாவாசைக்கு பிறகு என்ன மாதிரி ஒரு பலன் கிடைத்திருக்கு அப்படிங்கிறத பார்த்துருப்பீங்க. இந்த கிரகங்களின் மாற்றத்தால் இந்த நேரத்தில் நீங்க என்ன பரிகாரம் செய்யணும் அப்படிங்கிறதையும் தெரிஞ்சுக்கோங்க. தனுசு ராசி நேயர்களுக்கான பரிகாரம் பார்த்தீங்கன்னா குருவிற்கு சாம்பதி மலரை சமர்ப்பித்து வியாழக்கிழமையில் நீங்க வணங்கி வந்தீங்கன்னா எல்லா நன்மைகளும் உங்களுக்கு கிடைக்கலாம்.
இந்த மாதிரி வாரம் தோறும் தவறாமல் தனுசு ராசினியர்கள் குருவை மனதார நினைத்து உங்களுடைய கஷ்டங்களை கூறி நீங்க வேண்டும் பொழுது கண்டிப்பா இதனுடைய பலன் உங்களுக்கு முழுமையாக கிடைக்கலாம். அதே போல குருவோட முழு ஆசீர்வாதமும் அனுகிரகமும் உங்களுக்கு பரிபூரணமா கிடைக்கலாங்க. தனுசு ராசி நேயர்களுக்கான அதிர்ஷ்ட கிழமைகள் பார்த்தீங்கன்னா ஞாயிறு, வியாழன் மற்றும் வெள்ளிங்க. ஸோ இந்த நாட்களில் நீங்கள் ஏதாவது ஒரு முயற்சி செய்யணும்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக இந்த மாதிரி தினங்களில் நீங்கள் செய்வது உங்களுக்கு நன்மையை தரலாம். ஸோ இன்னைக்கு நம்ம சேனலில் இந்த கார்த்திகை அமாவாசையோட கிரகங்களின் மாற்றத்தால் தனுசு ராசி நேயர்களுக்கு என்ன பலன் கிடைத்திருக்கு, அதே போல் இந்த கார்த்திகை அமாவாசையோட சிறப்பு என்னங்கிறதையும் இந்த வீடியோ மூலம் முழுமையாக பார்த்து தெரிந்திருப்பீங்க. கண்டிப்பாக தனுசு ராசி நேயர்கள் இந்த வீடியோவில் சொல்லியிருக்க பலனுக்கு ஏற்றவாறு நீங்கள் நடந்து கொள்ளலாம். ஸோ இந்த வீடியோவை நீங்கள் பார்த்து பயனடைந்த மாதிரி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி பார்த்து பயனடையணும்னு நினச்சிங்கன்னா இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். மேலும் இதுபோல் ஒரு புதிய தகவலை தெரிந்து கொள்ள நினைத்தீங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அதே போல் பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் மறக்காமல் ப்ரெஸ் பண்ணுங்கள். நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணால் மட்டுமே நம்ம சேனலில் போடக்கூடிய எல்லா அப்டேட்டான வீடியோஸும் நீங்கள் உடனுக்குடன் தெரிந்து கொள்ளலாம். Thank you.